ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்ரி நல்லதா கெட்டதா, யாருக்கெல்லாம் நல்லது யாருக்கெல்லாம் கெட்டது அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்குள்ளே இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போல்லாம் நிறைய பேர் ஒரு சிலருக்கு லாட்ரி டிக்கெட்ஸில் 12 கோடி 20 கோடி அப்படின்னு விழுகுது அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் இப்போ லாட்ரி டிக்கெட்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அது நல்லதா கெட்டதா, பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபுல் வீடியோவில் இருக்கும். லாட்ரி டிக்கெட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் இருக்கிற நல்லதெல்லாம் பார்த்துடலாம். நல்லதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்க, இது இந்தியாவில் சட்டப்படி அனுமதிக்கப்பட்ட ஒரே state run lottery. Kerala government வந்து இதை கண்டக்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ட்ரெஷரிக்கு வருமானம் வருது இது மூலமாக. ஹாஸ்பிட்டல், சோசியல் வெல்ஃபேர் ஃபண்ட் இது மாதிரி டெவலப்மெண்ட்ஸ்க்கு இந்த அமௌண்ட் எல்லாமே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. டிரான்ஸ்பரண்ட் ட்ரா சிஸ்டம், பப்ளிக்காக நடத்தப்படுற இந்த லாட்ரி டிக்கெட்ஸ் வந்து ஷாப் மூலமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஆன்லைனில் கூட இந்த டிக்கெட்ஸ் வந்து நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்க முடியும். கேரளாவுக்கு டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு போகிற நிறைய பேர் இப்போல்லாம் இந்த மாதிரி லாட்ரி டிக்கெட்ஸ் வாங்குறதுக்காகவே போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இதில் இருக்கக்கூடிய பேடான சைடு பார்க்கலாமா? லாட்ரியும் ஒரு கேம்பிளிங் மாதிரி தான். லக்கை மட்டுமே நம்பி இருக்கிற மாதிரி இருக்கும். அடிக்கடி வாங்கினா அதிகமாக லாஸ் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சிலர் அடிக்ஷன் கூட இதில் ஆகிட்டு வீட்டுக்கு செலவுக்கு காசு கொடுக்காம இந்த மாதிரி லாட்ரி டிக்கெட்ஸில் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. வின் பண்ணுற ப்ராபபிலிட்டி வந்து ரொம்பவே கம்மி. லட்சத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் லக்கு ஜாக்பாட் இந்த மாதிரி அடிக்கும். இது வந்து யாருக்கு நல்லது அப்படின்னு பார்க்கலாம். ஜஸ்ட் ஃபார் ஃபன் அப்படின்னு சொல்லிட்டு சில சமயம் மட்டுமே வாங்குறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. லாஸ் வந்தாலும் மனசுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்காங்கள்ல அவங்களுக்கு, அப்புறம் ஸ்டேபிளாக இன்கம் நல்ல சேமிப்பு வச்சுருக்கிறவங்களுக்கு இது வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். யாரெல்லாம் இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பளம் குறைவாக வாங்குறவங்க, டே டு டே எக்ஸ்பென்சஸ்க்கே கஷ்டப்படுறவங்க, கடன் வாங்கி வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கவங்க, ஈஸியாக கேம்பிளிங்கில் அடிக்ஷன் ஆகுறவங்க, லாட்ரியை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நினைக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இதை தவிர்த்துக்கணும். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா கேரளா லாட்ரி சட்டப்படி சரிதான், ஆனால் சம்பாதிக்கிறதுக்கு சரியில்லை. அது என்டர்டைன்மெண்ட் மாதிரி தான். சேமிக்கணும்னா gold saving, chit fund, RD, FD, SIP மாதிரி சேஃபான வழி தான் சரியானது. ஃபைனலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஒரு டைம் ட்ரை பண்ணுறதுக்கு வாங்கலாம், சம்டைம்ஸ் கூட வாங்கலாம், ஆனால் அதுக்கு அடிமையாகக்கூடாது. இதுவும் ஒரு கேம்பிளிங் மாதிரி தான். நம்ம லக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து அது வந்து சீட்டு வந்து விழும். ஒரு சிலர்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஹாஃப் சீட்டு ஃபுல் ஷீட்னு ரெண்டு ஷீட் இருக்கும். அதில் ஹாஃப் ஷீட் வாங்கி ஏதாவது ஒன்றில் 5000 6000 கிட்ட விழுந்துருச்சு அப்படின்னா, நம்மளுக்கு 5000 விழுந்துருச்சு, இன்னும் வாங்கினோம் அப்படின்னா க்ரோர்ஸ் கணக்கில் நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருப்பி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்த அமௌண்ட் எல்லாத்தையுமே திருப்பியும் கொண்டு போய் அந்த டிக்கெட்ஸில் போடுவாங்க. பட் நெக்ஸ்ட் டைம் ஜீரோ மணி தான் வரும் அவங்களுக்கு. அவங்க வின் பண்ண அமௌண்ட்டும் போய் அவங்க கையில் இருந்ததும் போய் கடைசியில் எதுவுமே இல்லாமல் தான் திருப்பி வருவாங்க. ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒன்று கிடச்ச உடனே நம்ம வரப்போகிறதில்ல. ஒன்று கிடச்சிருச்சுன்னா அடுத்து நம்மளுக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு தான் தோணும். அதனால் இது எல்லாமே கேம்பிளிங் மாதிரி தான். சுயமாக உழைச்சி நம்ம வேர்வை சிந்தி சம்பாதிச்சு உழைச்சி வர்ற காசு மட்டும்தான் நம்ம கையில் தங்கும். இந்த மாதிரி வர காசு எவ்வளோ காசாக இருந்தாலும் அது வந்து நம்மக்கிட்ட தங்காதுன்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.